சொர்க்கத்துக்கு போகலாமா? சொல்லலாம். ஏன் நான் இப்போ சொர்க்கம் அப்படின்னு சொல்றேன்னா, உண்மையாவே சொர்க்கம் தான்ங்க இது. இப்படி ஒரு இடத்துல வாழ்ந்திருக்காங்களா? இதை விட பெரிய பிரச்சனை எல்லாமே நமக்கு இருந்தால் கூட இவங்களுடைய அந்த முகத்துல அவங்களுக்கே இதை விட பெரிய பிரச்சனைகள் இருக்கும். ஆனா நம்மளுக்கு இதெல்லாம் பெரிய பிரச்சனையான்னு தோணும். சோ அந்த சிரிப்பை பார்த்தா எல்லாமே மறந்து போவோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா உன்னிச்சை என்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
உன்னிச்ச
உன்னிச்சையில அதாவது வயல்வெளி ஒண்ணுக்கு வந்திருக்கோம். சோ உண்மையாவே இங்க பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்கு டீலோ.
ஆமா,
இந்த இடத்துல பார்த்தா மேய்ச்சல் தர அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய மாடுகள் எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க. நிறைய மாடுகள் எல்லாமே கொண்டு விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம வயல் எல்லாமே இருக்கு. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சொர்க்கத்துக்கு போகலாமா அப்படின்னு ரெண்டு பேருமே பஸ்ல, அதாவது உன்னிச்ச பஸ்ல ஏறி நாங்களும் போக வலிக்கிட்டோம். பஸ்ஸும் பிறகு நகர்ந்து கொண்டே இருந்துச்சு. நகர நகர நாங்க சொர்க்கத்தை பார்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் நான் இப்போ சொர்க்கம் அப்படின்னு சொல்றேன்னா, உண்மையாவே சொர்க்கம் தான்ங்க இது. உண்மையாவே சிட்டில வாழ்றவங்க, நான் உண்மையாவே கேட்கிறேன், சிட்டில வாழ்றவங்க ஒரு நாள் கூட ஓகே அவங்க நிறைய காசு பணத்தோட இருந்தால் கூட ஒரு மன நிம்மதியான ஒரு இயற்கையோட இணைந்த வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்களா? சோ எப்படியும் வீக்ல ஒன்ஸ் எங்கேயாச்சும் போவாங்க. ஆனா இப்படி ஒரு இடத்துல வாழ்ந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டா உண்மையாவே கேள்விக்குறிதான். சோ இந்த கிராமங்கள்ல வாழ்ற மக்கள் உண்மையாவே கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இயற்கையா அழகா இயற்கையா வீசுற காத்தோட, ஆறு அருவி அப்படின்னு வயல்வெளிகளுக்கு பக்கத்துல வீடோட வாழ்ற அந்த சுகமே தனி சுகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையாவே அவங்களுக்கு பல கஷ்டங்கள் இதுல இருந்தால் கூட அதை காட்டிக்கொள்ளாம அவ்வளவு அழகா இந்த கிராமத்து மக்கள் வாழ்வாங்க. சோ அவங்களுடைய முகத்துல இருக்கிற அந்த சிரிப்பை பார்க்கணும். சோ அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். சோ உண்மையாவே அவங்களோட தன்னோட குடும்பத்தை கொண்டு நடத்துறதுக்கு கஷ்டம், தன்னோட குடும்பத்தோட சூழ்நிலை, சோ நிறைய வயல் செய்கிறவங்க வயலால ஏற்பட்ட பாதிப்புகள், சோ இதெல்லாமே இருக்கும், யானையால பாதிப்பு, இதெல்லாமே இருந்தாலும் அதெல்லாமே வெளியில காட்டிக்கொள்ளாம இந்த கிராமத்துல வாழ்ற மக்கள் அந்த சிரிப்பு இருக்கு இல்லையா? சோ உண்மையாவே அதை பார்த்துதான் நமக்கே இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதை விட பெரிய பிரச்சனை எல்லாமே நமக்கு இருந்தால் கூட இவங்களுடைய அந்த முகத்துல அவங்களுக்கே இதை விட பெரிய பிரச்சனைகள் இருக்கும். ஆனா நம்மளுக்கு இதெல்லாம் பெரிய பிரச்சனையான்னு தோணும். சோ அந்த சிரிப்பை பார்த்தா எல்லாமே மறந்து போவோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையாவே இந்த மக்கள் எல்லாமே பல இன்னல்களுக்கு மத்தியில தான் வாழ்றாங்க. பட் இருந்தாலுமே அவங்களுடைய கிராமம் என்று வந்து அது சொர்க்கம் தான். நம்மளுக்கே பார்க்கும்போது அது சொர்க்கமா தானே தோணுது. சோ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க உண்மையாவே அவ்வளவு கஷ்டத்துல இருந்தால் கூட இப்படி ஒரு இடத்துல வாழ்றதுதான் அவங்களுக்கு சொர்க்கம். நான் உண்மையாவே நான் சொல்றது, சிட்டியை விட இப்படி ஒரு கிராமத்துல வாழ்றது இவ்வளவோ பெட்டர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளவு அழகான இடங்கள், எப்பயாச்சும் அதாவது பக்கத்துல பக்கத்துல கடைகள் இல்ல, வீடுகள் இல்ல, அழகா நிறைய விஷயங்கள், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதிப்பு இல்லாம எல்லாமே கூட்டு குடும்பமா வாழ்றவங்க கூட இந்த கிராமங்கள்ல வாழ்றத நம்ம காண்றது உண்டு. சோ அடிக்கடி சின்ன சின்ன கோவில்களுக்கு போறது, அடிக்கடி டவுனுக்கு போறது, அவங்க அதாவது இவங்களோட ஊர்ல இருந்து டவுனுக்கு போறது அப்படின்னு பல தரப்பட்ட விஷயங்களை நம்ம இந்த கிராமங்களை பார்த்துதான் கத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கு. நிறைய விஷயங்கள், அதாவது மாடு இருக்கட்டும், ஆடு இருக்கட்டும், சோ இதெல்லாமே நம்ம சிட்டி சைட்ல காண்றது உண்மையாவே கேள்விக்குறி அப்படின்னு நான் சொல்லுவேன். உண்மையா அப்படி கிராமங்களுக்கு வந்தா தான் நிறைய பாடல்கள் நம்மளுடைய காதுகளுக்கெல்லாம் கேட்கும் இல்லையா? நிறைய பாடல்கள், அதாவது சினிமால வர பாடல்கள் எல்லாமே நம்ம கேட்கறது இப்படியான இடங்களுக்கு வந்து இந்த கிராமங்களை பார்த்தா தானா ஆட்டோமேட்டிக்கா ஓடும். அதுவுமே இந்த பஸ்ல போற பாட்டுகளை கேட்டுட்டு, அதாவது இந்த கிராமங்களினூடாக ஊடறுத்து செல்ற அந்த பஸ்ல போற பாடல்களை கேட்டுட்டே நம்ம இந்த இயற்கையை ரசிச்சு போறது அப்ப இவ்வளவு மேல அப்படின்னு தான் உண்மையாவே நான் சொல்லுவேன். உண்மையாவே உனக்கு சிட்டி விருப்பமா, அதாவது கிராமம் விருப்பமா, அதாவது நகரம் விருப்பமா கிராமம் விருப்பமா அப்படின்னு கேட்டா நான் 100% சொல்வேன், எனக்கு கிராமம் தான் விருப்பம். ஏன்னு சொன்னா ஒரு நாள் கிராமத்துல வாழ்ற வாழ்க்கை கூட உண்மையாவே சொர்க்கமா இருக்கு. ஆமா, உண்மையான சொர்க்கத்துக்கு இனி வந்துட்டோம். ஆமா, இதுதான் உன்னிச்ச சொர்க்கம். உன்னிச்சையில தான், அதாவது உன்னிச்ச குளத்தை தாண்டி வந்தா, அதாவது உன்னிச்ச கட்டு அப்படியே கட்டுல அப்படியே பறந்து அப்படியே பச்சை பசேல்னு ஒரு தரை இருக்கு. அது மேய்ச்சல் தரைன்னு நான் நினைக்கிறேன். மேய்ச்சல் நில தரையில தான் நிறைய ஆடுகள் மாடுகள் எல்லாம் தங்களுக்குள்ள பேசிக்கொள்ற அழகு கூட நம்ம இங்க பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதாவது மாடு தண்டை பிள்ளையோட பேசுறதா இருக்கட்டும், அது அந்த அழகு எல்லாமே உண்மையாவே நம்ம இந்த கிராமத்துல பார்க்கக்கூடியதா இருக்கு. நான் உண்மையாவே நான் சொல்றது பொய் அப்படின்னா, எப்படியோ கிராமத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா சத்தியமா நீங்களே யோசிப்பீங்க, அடடா உண்மையாவே அழகா இருக்கே அப்படின்னு. ஆடு மாடு கொக்கு இவ்வளவு நமக்கு தெரியாத குருவிகள் கூட இந்த மேய்ச்சல் தரையில நான் பறந்து திரியறத காணக்கூடியதாக உண்மையாவே இருக்குது.
இல்ல, நம்ம ஏற்கனவே வந்து காட்டினோம் என்ன நம்ம இன்னொரு வீடியோல.
ஆமா,
அது அவ்வளவா தெரியல. இதுதான் யானை வேலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா யானை இல்ல, யானை என்ன பயிரை சேதம் செய்யாம இது செய்யறது நடியில.
சைடு போட்டுருவாங்க.
இப்ப போடல நினைக்கிறேன். அதுக்கு கை வச்சு பாக்குறாங்க. அப்படிங்கிறது வரம்ப காணல. சரி, இப்போ நாங்க வந்திருக்க இடம் தான் எங்களுக்கு வயல். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த இதெல்லாம் இது வந்திருக்கு, கதிர் வந்திருக்கு.
கதிர்
ஒன்று ரெண்டுலதான் வந்திருக்கு. பார்த்தா மட்டும் இல்ல, நிறைய வந்திருக்கு. என்ன இருக்கு அங்க இங்க வந்திருக்கு. ஆனா உண்மையாவே உன்னிக்கையிலையும் சில இடங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கு நடியில வயல். இங்க கொஞ்சம் பரவாயில்ல. சோ வாங்க பாக்கலாம்.
புலி போலடிலும் அடிக்கடி. இப்ப நாங்க வரம்பால போய் கொண்டிருக்கிறோம். அந்த இருக்கிறதுதான் வாடி அப்படின்னு சொல்லுவாங்க.
வாடி
வளைச்சு ஃபுல்லா வயல் தான். வயல்காரர் பார்த்தாரு தான் அடிக்க போறாரு.
அது என்னடி அண்ணா நிக்கிறது? வந்தா வந்தா
எங்க எங்க இல்லை, அது அந்த கொக்கு நார கொக்கு போல. தண்ணி வர உன்னிச்ச குளத்துல இருந்தா, ஏன்னா பக்கத்துலதான் இந்த உன்னிச்ச குளம் இருக்கு, பக்கத்துலயே வயல் இருக்கிறதால. ஆனா உன்னிச்சையில தண்ணி, உன்னிச்ச குளத்துல தண்ணி கூடினா அந்த வயலெல்லாம்
தாண்டுமா?
ஏன்னா அப்படியே சேதமாயிரும். அந்த இது பறக்குது இல்ல, என்னது ஏதோ ஒரு குருவி குருவி. ஆனா இப்ப வடிவா இருக்கு என்னடி இந்த வெள்ளம் பாக்குறதுக்கு.
இப்போ நீங்க இந்த வீடியோல பாக்குற இந்த கட்டை இப்போ நாங்க ஏறி போக போறோம். ஆமா, என்னடா இது அப்படின்னு நினைக்காதீங்க. சோ இந்த வயல் எல்லாமே நம்மளுடைய பிகினியர்களுக்காக வீடியோல காட்டிட்டு இதை ஏறி போய் இன்னுமே நிறைய விஷயங்களை காட்ட போறோம். அதுக்கு தான் இந்த நாங்க தண்ணியில எல்லாம் செருப்பெல்லாம் தூக்கிட்டு நடந்துட்டு இருக்கோம். உண்மையாவே இப்படியெல்லாம் இப்படி எப்பயாச்சும் ஒரு தடவை தானே நடக்குமாமா. இப்படியெல்லாம் கடந்து போறதெல்லாம் எங்க நடக்க போகுது? நம்மட அதாவது நகர்ப்புறங்கள்ல இப்படி நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? சோ இல்ல. சோ இப்படியான தண்ணிகள்ல செருப்பு கழட்டிட்டு இவ்வளவு அழகா என்ஜாய் பண்ணி திரியறதெல்லாம் உண்மையாவே இப்படி கிராமங்கள்ல தான் நடக்கக்கூடியதா இருக்கு.
யாருக்கு அடியில் இப்படி எல்லாம் இஷ்டப்படுறோம்?
பிகினியர்களுக்காக.
நீர்களுக்காக கஷ்டப்படுறீங்களா? மூச்சு வாங்கு முருகா. அம்மா.
ஒரு வழியா அடிச்சு புடிச்சு இந்த கட்டுல இருந்து ஏறினா அடடா, கட்டுல இருந்து பார்த்தா வியூ வேற லெவல்ல இருக்கே. இங்க இருந்து பார்த்தா அங்கால ஒரு மலை இருக்கு, இங்கால பார்த்தா வயல்வெளி இருக்கு, அங்கால பார்த்தா ஆறு இருக்கு. அடடா, இந்த வியூவை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்ட்டு தான் நான் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருந்துச்சு. என்னங்க சொல்றது, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பலன் இருக்குன்றதுக்கு இது ஒரு ஆதாரம். வேற லெவல்ல இருந்துச்சு. அங்கால எரும மாடுகள் கூட்டம் போயிட்டு இருக்கு, இங்கால குரங்குகள் விளையாடி கொண்டிருக்கு. உண்மையாவே இதெல்லாம் சொல்றதுக்கு ஏதாச்சும் ஒரு பாட்டு நமக்கு ஞாபகத்துக்கு வருமேன்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையாவே இந்த கிராமங்கள்ல தான் இப்படி விஷயங்கள் எல்லாமே பார்க்கலாம் இல்லையா? சோ அதுக்கு பிறகு நாங்க ஒரு பாலத்தை போய் பார்த்தோம். சோ இந்த பாலத்தை பத்தியுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சோ தொடர்ந்து நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இப்ப பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிக்கிறது ஒரு பாலம். அத கரோட்டை ஆறு பாலம் அப்படின்னு சொல்லுவாங்களாம்னு சொன்னாங்க. அந்த சின்ன பொடியங்கள்ட்ட தான் கேட்டோம். சோ கரோட்டை ஆறு பாலம். இதை தாண்டி போனா அந்த இருக்கிற கட்டோட இந்த குளம் முடியுது. அந்த கட்டோட முடியுது. இங்காலதான், அதாவது இங்கால ஒரு கிராமம் இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சில மக்கள் அந்த விவசாயம் செய்யறார்கள் தான் கூட இருக்கா அப்படின்னு அந்த பொடியினர் சொன்னாங்க. சோ இன்னுமே நிறைய விஷயங்கள் இந்த ஊர்ல இருக்கு. சோ வாங்க என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். இதால ஓடுறது இந்த ஆறால நிரம்பி தண்ணி இதாலதான் ஓடுமா? ஓடும்னா இது ஃபுல்லாவே ஃபுல்லா வெள்ளமா இருக்கு. இப்பதான் தண்ணி இல்லாம இருக்கு. ரெண்டு மூணு நாள் மட்டக்களப்புல வெயில்ன்றதால பார்த்தீங்கன்னா வெள்ளம் இருக்கு. ஆனா இந்த டிஃப்ரெண்டா இருக்கு என்னடி இந்த கட்டு.
இந்த பாலத்தை பார்த்துட்டு வரும்போதே நான் கண்ட ஒரு அழகான காட்சி இந்த ஆட்டுக்குட்டி ஓடின காட்சியை தான் நான் சொல்லுவேன். உண்மையாவே இந்த நாள் வேர்த்தா அப்படி என்ற மாதிரி இருந்துச்சு. இந்த ஆட்டுக்குட்டி ஓடினா இதை பார்த்தா ஏன் இவ்வளவு பில்டப் பண்றேன்னு நீங்க நினைப்பீங்க. உண்மையாவே அந்த இடத்துல இருந்தே இந்த காட்சியை பார்த்துருந்தீங்கன்னா உண்மையாவே நீங்க வேற லெவலா ஃபீல் பண்ணிருப்பீங்கன்னா நான் சொல்லுவேன். நிறைய பேர் இங்க ஆடு மாடு எல்லாமே மேய்ச்சிட்டு இருந்தாங்க. இங்க இருந்து வியூவை பார்க்கும்போதே வயல் எல்லாமே அழகா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம வானம் எல்லாமே இருண்டு மழைக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ மழை வாரத்துக்கு முதல் நாங்களும் வீட்டை போகணும் இல்லையா? ஸோ போற வழியிலேயே திருவள்ளுவர் இருக்காரு. அவருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு, அதாவது பாய் சொல்லிட்டு, அதாவது நாங்க போகும்போது தானே அவரை பார்த்தோம். ஸோ அவருக்கும் பாய் சொல்லிட்டு நாங்களும் வீட்டை ரெடி ஆகிட்டோம்.
மிகைமினியர்கள் பார்த்திருப்பீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டது.
ஆமா.
சொல்லுங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு
கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஏறி இறங்கி எல்லாம் இந்த கஷ்டம் யாருக்காக?
உங்களுக்காகத்தான்.
ஆமா. சோ நீங்க அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா உங்களோட பொண்ணான கைகளை பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி, பொண்ணான கைகளால சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சாதான் நாங்க போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே வரும்.
மறக்காம
நீங்களும் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் எல்லாமே பார்க்கலாம். சோ நாங்க இன்னுமுமே நிறைய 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 நல்ல தகவல் எல்லாமே தாரது இருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்?
மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணணும், நம்மளோட சேனலோட இணைந்திருக்கணும், ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளணும்.
இணைந்திருக்கணும்.
ஸோ அப்பதான் நாங்க போற வீடியோ எல்லாமே வரும். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களுமே பயணிக்கலாம். மட்டக்களப்புல நிறைய இடங்கள் இன்னும் இருக்கு. இன்னுமே நாங்க நிறைய இடங்களை காட்டுறதுக்கு தயாராக பாத்தீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் நேரடியில. பொடி நடியா நடந்து அங்க தெரியிற இடம் மட்டுமே உங்களுக்காக போயிருந்திருக்கோம். ஸோ அதுக்காக வேண்டி நீங்க சப்போர்ட் பண்ணணும். ஸோ இன்னைக்கு உண்மையாவே நிறைய தகவலை பண்ணியிருந்தோம். ஸோ இன்னும் ஒரு வீடியோல உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் வந்து விடைபெறும் நாங்கள் பாய்.